செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பேரூராட்சி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நமக்கு நாமே திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு திட்டத்தின் கீழ் நூற்றி இருபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலான புதியதாக கட்டப்பட்டுள்ள எட்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடம் திறப்பு விழா இன்று காலை பத்து மணி அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், கூடுதல் விவரம் சொல்லுங்க.
வணக்கம். அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அச்சரப்பாக்கம் பள்ளியில் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலை பத்து பதினைந்து மணி அளவில் ரவுண்ட் டேபிள் நூற்றி ஐம்பத்தொம்போது மற்றும் ரவுண்ட் டேபிள் நூற்றி முப்பத்தி மூணு மற்றும் அரசாங்க பங்களிப்போடு நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் ரூபாய் நூற்றி இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள எட்டு வகுப்பறைகள் கொண்ட கட்டிடத்தை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி சோ கற்பகம் அவர்கள் திறந்து வைத்தார். ரவுண்ட் டேபிள் நூற்றி ஐம்பத்தொம்போது மற்றும் ரவுண்ட் டேபிள் நூற்றி முப்பத்தி மூணு குழு உறுப்பினர்கள் முன்னிலை வகிக்க, திருமதி ரா மா அங்கையர்கண்ணி மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள் தலைமை ஏற்க விழா சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களின் நேர்முக உதவியாளர் திரு உதயகுமார் மற்றும் ரவுண்ட் டேபிள் நூற்றி ஐம்பத்தொம்போது குழுவைச் சேர்ந்த திரு எஸ் சி அகர்வாலா அவர்களும் சிறப்புரை வழங்கினார். பள்ளி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி பூ காயத்ரி அவர்கள் நன்றி உரை வழங்கினார். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.
சார்பா D O and others எல்லாம் இருக்காங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல. முதல்ல வந்து நாங்கள் இந்த round table one thirty three and ladies circle இவங்களுக்கு வந்து எங்களுடைய thanks சொல்லிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் எங்கெல்லாம் எங்க கேட்கிறோமோ, எங்களுக்கு பள்ளிகளில் வந்து எங்க குறைபாடுகள் இருக்கிறதோ, வகுப்பறை குறைபாடு, டாய்லெட் குறைபாடுகள், ஸோ எங்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து டெஃபிஷியன்சி இருக்கோ அந்த இடத்துலலாம் நாங்கள் கேட்கும் போதெல்லாம் எங்களுக்கு உதவிக்கரங்கள் நீட்டி அவங்க வந்து ரவுண்ட் டேபிள் அங்கே இருக்குங்க சார், அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு சார், ஒன் செகண்ட். அதனால எங்களுக்கு வந்து செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதுமாக அநேக அநேக பள்ளிகளுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க.
கோயிலாக திகழ உள்ள இப்புதிய பள்ளி கட்டிடம் நமக்கு நாமே திட்டம் மற்றும் round table one fifty nine மற்றும் round table one thirty three இணைந்து நூத்தி இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் எட்டு வகுப்பறைகள் கொண்டதாக அமைந்து நம் நூற்றாண்டு கனவுகளின் நனவாக மலர்ந்திருக்கிறது. எங்களின் தாய் வீடம் பவள விழா ஆண்டை நிறைவு செய்து கொண்டிருக்கும் மார்வார் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சிறு துரும்பும்.
ராஜஸ்தான் மக்கள் இங்க செய்யற மாதிரி நம்ம தமிழ்நாட்டு மக்களும் அங்க செய்யறாங்க. நான் ஒரு காலத்துல ராஜஸ்தான்ல ஜெய்சல்மீர்ல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.